வணக்கம். இந்தியாவிற்கு எதிராக நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்த போது அதை மறுத்தது இந்தியா. ஆனால் இப்போது அமெரிக்காவும் அதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. அதனால் இனி இந்தியா அதிலிருந்து விலகி நிற்க முடியாது. இந்தியா நிச்சயம் ஒத்துழைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் ஆதிக்கத்தை ஏற்படுத்த சீனா முயற்சித்து வரும் இந்த நிலையில் இந்தியாவுடன் வீம்பு பாராட்ட விரும்பவில்லை நாங்கள். மாறாக இந்தியாவுடன் இணைந்து செயல்படவே விரும்புகிறோம். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் மட்டுமல்ல, பரஸ்பரம் வர்த்தக ஒப்பந்தங்களை தொடரவும் அவற்றை நடைமுறைப்படுத்தவும் விரும்புகிறோம். இவையெல்லாம் கனடியன் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் வார்த்தைகளாகும். கடந்த சில தினங்களாக நடக்கும் விஷயங்களை பற்றி நாம் அறிவோம். அது குறித்து பிரதமர் நரேந்திர மோடியும் பேசியுள்ளார். வெளிநாடுகளில் தீவிரவாத சிந்தனைகளை பரப்பும் சில அமைப்புகள் செயல்படுகின்றன. அந்த அமைப்புகள் எல்லாம் கருத்து சுதந்திரம் என்பதன் மறைவில் கலவரங்களையும் பயங்கரவாத செயல்களையும் தூண்டுவது மிகவும் தீவிரமான ஒரு விஷயமாகும். அதனால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று கூறியுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. அதோடு எங்களுக்கு ஏதேனும் தகவல்கள் தரப்பட்டால் அது யார் கொடுத்திருந்தாலும் நிச்சயம் அது குறித்து ஆராய்வோம். எமது குடிமக்கள் யாரேனும் ஏதேனும் சரியோ தவறோ செய்ததாக கூறினால் அதை விசாரிக்க தயாராக உள்ளோம். அது எங்கள் கடமையாகும். நாங்கள் சட்ட வழிமுறைகளைத்தான் நம்புகிறோம் என்று அமெரிக்காவின் குற்றச்சாட்டிற்கு மறுபடியாக கூறியுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்திய ஏஜெண்டுகள் மூலமாக பன்னூன் என்ற பயங்கரவாதியை கொல்வதற்காக ஒரு முயற்சி நடந்திருந்தது என்றும் அதை அமெரிக்கா தடுத்துள்ளது என்றும் கூறுகிறது அமெரிக்கா. அமெரிக்காவின் பார்வையில் அந்த பன்னூன் ஒருவேளை உத்தமனாக தோன்றலாம். ஆனால் அவன் ஒரு பயங்கரவாதி என்பதை அவன் வெளியிடும் காணொலிகளே தெளிவுபடுத்துகின்றன. பல்வேறு கலவரங்களுக்கு காரணமான குற்றவாளி, பல தாக்குதல்களுக்கு முக்கிய காரணமானவன். ஏர் இந்தியா விமானத்தில் தாக்குதல் நடத்துவோம் என்றும், உலகக்கோப்பை கிரிக்கெட் நடக்கும் வேளையில் தாக்குதல் நடத்துவோம் என்றும், இந்திய நாடாளுமன்றத்தை தாக்குவோம் என்றும் வெளிப்படையாக கூறியுள்ளவன் இந்த பன்னூன் என்ற பயங்கரவாதி. இந்தியா அவனை பயங்கரவாதியாகவும் தேடப்படும் நபராகவும் அறிவித்துள்ளது. அப்படிப்பட்ட ஒருவன் அமெரிக்காவை பொறுத்தவரை ஒருவேளை உத்தமனாக தெரியலாம். அமெரிக்காவிற்கு எதிராக எதுவும் பேசாத காரணத்தால், அமெரிக்காவிற்கு எதிராக எதுவும் செய்யாத காரணத்தால் அவனுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கலாம் அமெரிக்கா. அவன் அமெரிக்காவிற்கு எதிரானவன் அல்ல என்பதால் அவனை நல்லவனாக நினைக்கிறது அமெரிக்கா. அதே நேரம் அமெரிக்காவிற்கு எதிராக அவன் ஒரு வார்த்தை பேசினால் அமெரிக்கா எவ்வாறு எதிர்வினையாற்றும் என்பது தெரிந்த விஷயம்தான். அப்போது அவன் யார் என்பதோ எங்கே இருக்கிறான் என்பதோ அமெரிக்காவிற்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த அமெரிக்கா மற்ற நாடுகள் விஷயத்தில் பயங்கரவாதிகளை காப்பாற்றுகிறோம் என்று பெருமையாக பேசுகிறது. ஆனால் அதெல்லாம் இந்தியா அமெரிக்கா உறவை எந்த வகையிலும் பாதிக்காது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெளிவுபடுத்தியுள்ளார். காரணம், சீனாவை எதிர்கொள்ள வேண்டுமானால் அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் எல்லாம் இந்தியாவின் ஆதரவு இருந்தே ஆக வேண்டும். இந்தியா எந்த வகையிலும் ஒரு ஆபத்தான நாடு அல்ல, அதாவது முதுகில் குத்தும் குணமுடைய நாடு அல்ல என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்தியா மற்ற நாடுகளின் ஆட்சியில் தலையிடுவதில்லை, உள்நாட்டு பிரச்சனைகளில் தலையிடுவதில்லை, மற்ற நாடுகளுக்கு எதிராக சதி செயல்களில் ஈடுபடுவதும் இல்லை.
இந்தியா சொந்த வேலையை மட்டும் பார்த்து சுதந்திரமான நிலைப்பாடுகளை எடுத்து அதே நேரம் தேவைப்படும் போது மற்ற நாடுகளுக்கு உதவிகளை செய்யும் ஒரு நாடாக உள்ளது. ஆனால் சீனா அப்படிப்பட்ட நாடல்ல என்பதும் அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகளுக்கு தெரியும். அதனால் உண்மையான அச்சுறுத்தல் என்ன என்பதும் அதை எதிர்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அனாவசியமாக இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் வெள்ளையர்கள். காரணம், வெள்ளையர்களை பொறுத்தவரை தாம் தலைவர், தமது சொல் கேட்கும் பிள்ளைகளாக மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள். ஆனால் இன்றைய இந்தியா அப்படி அல்ல. மாறாக சொந்தமான நிலைப்பாடுகளுடன் நமது சொல்லை கேட்க வைக்கும் இந்தியாவாக உள்ளது. இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்க நினைக்கும் அவர்களுடைய முயற்சிகள் பலிக்கப் போவதில்லை. காரணம், பாரதம் என்று மிக வலிமையான நாடாக உள்ளது. அமெரிக்காவிடமும் ஐரோப்பிய நாடுகளிடமும் பணம் இருக்கிறது என்பதற்காக, தொழில்நுட்பங்கள் உள்ளன என்பதற்காக சுய கௌரவத்தை விட்டுக் கொடுத்து சொந்த நலனுக்கு மாறான நிலைப்பாடுகளை ஒருபோதும் எடுக்காது இந்தியா. அவ்வாறு அவர்களுக்கு துதிபாடும் குணமுடையவர்களை எல்லாம் ஓரம் கட்டி வைத்துள்ளார்கள் இந்திய நாட்டின் நூற்று நாற்பத்தி மூன்று கோடிக்கும் அதிகமான மக்கள் இப்போது. அத்தகைய குணமுடையவர்களை நிரந்தரமாகவே அரசியலில் இருந்து ஓரம் கட்ட முடிவு செய்து விட்டார்கள் இந்திய நாட்டின் மக்கள். இப்போது கனடாவின் இந்த மனமாற்றத்திற்கு காரணம் என்ன? இந்தியாவுடனான வர்த்தக உறவு எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததென்று கனடாவிற்கு நன்றாகவே தெரியும். அமெரிக்கா இப்போது இந்தியாவிற்கு எதிராக முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு கனடாவிற்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக இருக்கலாம். இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையே சுமூகமான உறவை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவ்வாறு அமெரிக்கா செய்திருக்கலாம். ட்ரூடோவே அதை விரும்பி இருக்கலாம், அமெரிக்காவிடம் உதவி கேட்டிருக்கலாம். காரணம், ட்ரூடோ விரைவாக தேர்தலை சந்திக்க உள்ளார். அதனால் அவரது நிலைநிற்பிற்கு இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த வேண்டியது அவசியமாகும். அதேபோல இந்தியாவுடனான வர்த்தகத்தையும் மேம்படுத்த விரும்புகிறார் ட்ரூடோ. அல்லாத பட்சத்தில் கனடாவிற்கு தான் அதிக இழப்பு ஏற்படும். இப்போதே கனடாவிற்கு செல்லும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இந்தியாவின் ஒத்துழைப்பும் குறைந்துள்ளது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலும் கனடாவுடன் ஒத்துழைக்காமல் முகம் திருப்பி நிற்கிறது இந்தியா. அதனால் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது கனடாவிற்கு. அதனால் அவர் விட்டுக் கொடுத்ததாகவும் தெரியக்கூடாது. அதே நேரம் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார் ட்ரூடோ. அதனால் இனி அமெரிக்காவை துணைக்கு அழைத்து ஒரு சமாதான முயற்சியை எடுக்கக்கூடும் கனடா. அதனால் தான் ட்ரூடோ இப்போது வர்த்தகத்தை பற்றி பேசியுள்ளார். இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தங்களை உருவாக்கவும் மேம்படுத்தவும் நாங்கள் விரும்புகிறோம் என்று தெளிவாக கூறியுள்ளார் ட்ரூடோ. அதிலிருந்தே கனடா இந்தியாவுடன் ஒத்துழைக்க விரும்புகிறது என்பது தெளிவாகிறது. எனவே இப்போது அமெரிக்கா கூறியுள்ள குற்றச்சாட்டை தமக்கு சாதகமாக பயன்படுத்த முயற்சிக்கிறார் ட்ரூடோ. அதாவது, நான் சொன்னது சரிதான், இப்போது அமெரிக்காவும் அதையே கூறியுள்ளது. எனவே இந்திய ஏஜெண்டுகள் காலிஸ்தான் பயங்கரவாதிகளை வேட்டையாடுவது உண்மைதான் என்று கனடா மக்களுக்கு உணர்த்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறார் ட்ரூடோ இதை. அவர்களை பொறுத்தவரை காலிஸ்தான் பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகள் அல்ல, மாறாக அவர்களெல்லாம் அந்நாடுகளின் குடிமக்களாக உள்ளார்கள்.
அதனால்தான் இந்திய ஏஜெண்டுகள் கனடிய குடிமகனை கொலை செய்ய முயற்சித்தார்கள், அமெரிக்காவில் ஒரு குடிமகனை கொலை செய்ய முயற்சித்தார்கள் என்று கூறுகிறார்கள் அவர்கள். எனவே அமெரிக்காவின் இந்த குற்றச்சாட்டு justin trudeau அவரது நாட்டு மக்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் எடுத்து கூறுவதற்கான ஒரு துருப்பாக அமைந்துள்ளது. ஆனால் காலிஸ்தான் பயங்கரவாதம் எந்த அளவு ஆபத்தான ஒன்று என்று கனடிய மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள் என்பது சுவாரஸ்யமான மற்றொரு உண்மையாகும். காரணம், காலிஸ்தான் பயங்கரவாதிகள் அங்கு நகரங்களிலும் தெருக்களிலும் நடந்து கொள்ளும் விதங்களும் அவர்களது கோஷங்களும் அச்சுறுத்தல் அறிவிப்புகளும் எல்லாம் அங்குள்ள மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. எனவே என்னதான் ட்ரூடோ காலிஸ்தான் பயங்கரவாதிகளை நியாயப்படுத்தினாலும் அது தேர்தலில் பலன் தரும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. அதனால்தான் அமெரிக்காவின் துணையோடு இந்தியாவுடன் சமாதானம் அடைய முயற்சிக்கிறார் ட்ரூடோ. முன்பிருந்தே இந்தியாவுடன் பெரிய பிரச்சனைகள் எதுவும் எங்களுக்கு இல்லை என்றுதான் கூறி வருகிறார் ட்ரூடோ. இப்போது வர்த்தகத்துறையை குறிப்பிட்டு அவர் கூறியுள்ளது மிக முக்கியமான விஷயமாகும். ஏற்கனவே கனடாவின் பல மாகாணங்களில் உள்ள தலைவர்கள் எல்லாம் இந்தியாவுடன் மோதல் போக்கு வேண்டாம், இந்தியாவுடனான வர்த்தகத்தை நல்ல முறையில் தொடர்வதுதான் கனடாவிற்கு நல்லது. காரணம், காலம் மாறிக்கொண்டுள்ளது, உலகம் மாறிக்கொண்டுள்ளது. அதனால் தேவையில்லாமல் ஒரு சண்டையில் ஈடுபடும் போது சீனாவை எதிர்கொள்ள முடியாத நிலை ஏற்படும். சீனாவை எதிர்கொள்வதற்கு நிச்சயம் இந்தியாவின் உதவி தேவைப்படும். இந்தியாவும் ஒரு பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்து வருகிறது. எனவே இந்த நேரத்தில் இந்தியாவை பகைப்பது கனடாவின் நோக்கங்களுக்கும் பொருளாதார ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பலரும் கூறி வந்தார்கள். அதன் விளைவுதான் இப்போது ட்ரூடோவின் வார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள மென்மையும் மாற்றமும் என்று புரிந்து கொள்ளலாம்.